வணக்கம். Mesham ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் டிசம்பர் 18, 2023 முதல் டிசம்பர் 24, 2023 வரை. உங்கள் 12ஆம் வீட்டில் ராகு இருப்பதால் இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் எந்தவிதமான தூரப் பயணங்களையும் தவிர்க்க வேண்டும். ஏதேனும் பயணங்கள் தேவைப்பட்டால் மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். எந்த பயணத்திலும் இதற்குப் பிறகுதான். உங்கள் நிதி ஜாதகத்தின்படி உங்கள் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் யாரிடமும் கடன் கொடுக்கவோ அல்லது கடன் வாங்கவோ வேண்டாம் என்று ஒரு சிறப்பு அறிவுரை வழங்கப்படுகிறது. ஏனெனில் இந்த நேரம் உங்களுக்கு நிதி ஆதாயத்திற்கான வலுவான வாய்ப்பை காட்டுகிறது. இதன் காரணமாக உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு கடன் கொடுக்க நீங்கள் முடிவு செய்யலாம். இந்த வாரம் உங்கள் புத்திசாலித்தனம் மற்றும் செல்வாக்கை முக்கியமான உள்நாட்டு பிரச்சினைகளை தீர்க்க மட்டுமே பயன்படுத்த வேண்டும். இல்லையெனில் உங்களைப் பற்றி மற்றவர்கள் மனதில் தவறான பிம்பம் உருவாகலாம். எனவே எந்த ஒரு விஷயத்திலும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் பேசும்போது உங்கள் விவேகத்தை சரியாக காட்ட வேண்டும். வியாபாரத்தில் புதிய பங்குதாரரை சேர்க்க நீங்கள் நினைத்தால் இந்த வாரம் உங்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். அவருக்கு எந்த வாக்குறுதியும் அளிக்கும் முன் உங்கள் சொந்த வழியில் அனைத்து உண்மைகளையும் முழுமையாக சரிபார்த்து அதன் பிறகுதான் எந்த முடிவையும் எடுக்க வேண்டும். முடிவை எட்டியது. உயர்கல்விக்கு தயாராகும் மாணவர்களுக்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக இந்த வாரத்தின் ஆரம்பம் உங்களை கடினமாக உழைக்கச் செய்யும். ஆனால் இதற்குப் பிறகு நீங்கள் குறைவாக வேலை செய்தாலும் அதிக மதிப்பெண்களைப் பெற முடியும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Rishabam ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் டிசம்பர் 18, 2023 முதல் டிசம்பர் 24, 2023 வரை. இந்த வாரம் நீங்கள் குறிப்பாக வீட்டில் உட்கார்ந்து சலிப்படையாமல் உங்கள் பொழுதுபோக்குகளை நிறைவேற்றுவதில் அல்லது நீங்கள் மிகவும் ரசிக்கும் விஷயங்களைச் செய்வதில் உங்கள் கூடுதல் நேரத்தை செலவிடுங்கள். ஏனெனில் இதன் மூலம் நீங்கள் உங்களை அதிக அளவில் மன அழுத்தத்தை இல்லாமல் வைத்திருக்க முடியும். வியாழன் 12வது வீட்டில் அமர்ந்திருப்பதால் இந்த வாரம் அனைத்து வகையான சந்தேகத்திற்கிடமான நிதி பரிவர்த்தனைகளிலிருந்தும் விலகி இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். இதற்கு ஆரம்பத்திலிருந்தே கவனமாக இருங்கள். கொஞ்சம் பணத்திற்கு ஆசைப்பட்டு எந்த ஒரு சட்டவிரோத வேலையும் செய்யாதீர்கள். அரசாங்க நடவடிக்கையால் எங்காவது வீட்டுப் பணம் சிக்கியிருந்தால் இந்த வாரம் அது கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இருப்பினும் இதற்காக நீங்கள் உங்கள் குடும்பத்தினருடன் கலந்துரையாடி சரியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும்.
அத்தகைய சூழ்நிலையில் வீட்டில் உள்ள பெரியவர்களின் ஆலோசனையை கண்டிப்பாக கவனிக்கவும். இந்த வாரம் மற்றவர்களிடமிருந்து முற்றிலும் மாறுபட்ட உங்களின் வேலை செய்யும் பாணி பல பெரியவர்களை உங்களை நோக்கி ஈர்க்கும். குறிப்பாக தொழிலதிபர்கள் இதன் மூலம் அதிக பயனடையப் போகிறார்கள். ஏனெனில் இது புதிய முதலீட்டாளர்களை பெறுவதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கும். இது எதிர்காலத்தில் நல்ல லாபம் ஈட்டுவதற்கு உதவுவது மட்டுமல்லாமல் பணியிடத்தில் மற்றவர்களிடமிருந்து அவர்களின் பணிக்கான பாராட்டுக்களைப் பெறவும் உதவும். பல மாணவர்களின் கடின உழைப்பு வீண் என்று நினைத்தது இந்த வாரம் பலன் தரும். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்கள் அறிவு மற்றும் புரிதல் மூலம் உங்கள் ஆசிரியர்களை கவர்வதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அதனால் அவர்களின் உதவியைப் பெற்று வரவிருக்கும் தேர்வில் நல்ல செயல்திறனை கொடுக்க முடியும். இந்த வாரம் உங்கள் திருமண வாழ்க்கையில் சலிப்பை உணரலாம். நன்றி, வாழ்க வளமுடன். வணக்கம். மிதுனம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் டிசம்பர் 18, 2023 முதல் டிசம்பர் 24, 2023 வரை. உங்கள் 11வது வீட்டில் வியாழன் இருப்பதால் இந்த வாரம் உங்கள் தன்னம்பிக்கை மற்றும் ஆற்றல் மட்டங்களில் நல்ல அதிகரிப்புக்கான வாய்ப்புகள் உள்ளன. இருப்பினும் இந்த நேரத்தில் உங்கள் சக்தியை வீணாக்காமல் நீங்கள் அதைச் செலுத்தி நீங்கள் நீண்ட காலமாக ஒத்திவைத்த அனைத்து வேலைகளையும் செய்ய வேண்டும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும் என்பதையும் கிரகங்களின் நிலை குறிக்கிறது. இருப்பினும் சனி 9ஆம் வீட்டில் இருப்பதால் உங்கள் வருமானம் தொடர்ந்து அதிகரிப்பதால் இந்த செலவுகளின் தாக்கம் உங்கள் வாழ்க்கையில் காணப்படாது. மேலும் உங்கள் சுகபோகத்திற்காகவும் கொஞ்சம் பணம் செலவழிக்க முடியும். எனவே வருமானத்திற்கும் செலவிற்கும் இடையில் சமநிலையை பராமரிப்பது உங்களுக்கு மிகவும் முக்கியமானது. இந்த வாரம் பல கிரகங்களின் சஞ்சாரம் காரணமாக உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி திரும்பும். இருப்பினும் அதற்கு முன் உங்கள் குடும்பத்தில் அதிகரிப்பு சாத்தியமாகும். ஒரு நபரின் திருமணம் அல்லது ஒரு குழந்தையின் பிறப்பு காரணமாக இந்த அதிகரிப்பு சாத்தியமாகும். அத்தகைய சூழ்நிலையில் இந்த மகிழ்ச்சியை குடும்பத்துடன் கொண்டாடுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு வரும் பல புதிய சலுகைகள் உங்களுக்கு மிகவும் கவர்ச்சிகரமானதாக இருக்கும். ஆனால் உணர்ச்சிகளின் காரணமாக எந்த ஒரு அவசர முடிவையும் எடுப்பது புத்திசாலித்தனமான செயல் அல்ல, முட்டாள்தனமான செயல் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கல்வி தொடர்பான ஒவ்வொரு வேலையையும் வார இறுதி வரை ஒத்திவைப்பது புத்திசாலித்தனம் அல்ல என்பதை மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் ஒரு வாரம் கண்ணிமைக்கும் நேரத்தில் மறைந்துவிடும். அதன் பிறகு நேரமின்மையால் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். எனவே சோம்பேறித்தனம் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்த வேண்டாம். மீதமுள்ள பணிகளை உடனடியாக முடிக்க முயற்சிக்கவும். நன்றி, வாழ்க வளமுடன்.